ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள்.
மனுக்குலம் தோன்றின காலம் முதற்கொண்டே நீதிமானாக வாழ்வது மிக கடினமும் சவாலும் நிறைந்த ஒரு காரியமாக இருந்திருக்கின்றது. ஆதாமின் பிள்ளைகள் முதற்கொண்டு இந்த காலத்து சந்ததி வரைக்கும் நாம் பார்க்கும்போது இதை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு முடியும். நீதிமான்களுக்கு விரோதமாக துன்மார்க்கர் எழும்புவதும் அவர்களுக்கு வெகு தீங்கு செய்வதும் வாடிக்கையான ஒன்றாக எல்லா காலங்களிலும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆதாமுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ஒருவன் காயின், மற்றொருவன் ஆபேல். இருவரும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தினார்கள். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். நீதிமானாகிய ஆபேலை காயின் கொன்று போட்டான். தொடர்ந்து வந்த தலைமுறைகளிலே நோவாவின் காலத்திலே நீதிமான்களாக வாழுகிறவர்கள் அரிதாகிவிட்டார்கள். நோவாவுக்கு மட்டும் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அந்த ஒரு குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. மற்ற ஜனங்கள் எல்லாரும் துன்மார்க்கராய் இருந்தபடியினால் அழிக்கப்பட்டார்கள். நீதிமான்களாக வாழ்ந்த அநேகரை நாம் பார்க்கிறதற்கு முடியும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள், யோசேப்பு, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று அவர்களுடைய பட்டியல் மிகவும் நீண்டு கொண்டு போகின்றது. இவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் நாம் சற்று கவனமாக பார்த்தால் அவர்கள் அநேக பிரச்சனைகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தீங்கினால் வெல்லப்படவில்லை. தேவன் அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் அவர்களுக்காக பேசியிருக்கிறார். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணியிருக்கிறார். மனுஷர்கள் தீமை செய்து அவர்களை மேற்கொள்ளுகிறதற்கு தேவன் அனுமதிக்கவில்லை. ஆனால் துன்மார்க்கராய் வாழ்ந்த மனுஷர்களை பார்க்கும்போது அவர்களுடைய முடிவு மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கதாக இருந்திருக்கின்றது. இந்த வசனம் நமக்கு இந்த காலை வேளையிலே தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் நீதிமான்களாகத்தான் வாழ வேண்டும். துன்பங்களையும் வேதனைகளையும் நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனால் வேத வசனம் சொல்லுகின்றது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். ஒருவேளை நமக்கு கேடு வந்து விடுமோ, நமக்கு தீங்கு சம்பவித்து விடுமோ என்றெல்லாம் நாம் அச்சப்படக்கூடும். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஆனால் அவனுக்கு தீங்கு செய்த துன்மார்க்கர்கள் தீமையினால் நிறையப்படக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு உண்டாகும். ஆகவே கர்த்தரை நம்பி நீதிமான்களாக வாழுவோம். துன்மார்க்கமான காரியங்களுக்கு விலகி ஜீவிப்போம். எந்த கேடும் வராது, நாம் வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே நீதிமான்களுக்கு எந்த கேடும் வராது என்று நீர் வாக்கு பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதி நிமித்தம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகள் ஆறுதலாகவும் பலனாகவும் திட நம்பிக்கையும் கொடுக்கிறதாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கத்துக்கு விலகி ஜீவிக்க கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.